ஆகவே நீர் உம் பார்வையை நேர்வழியின் பக்கமே முற்றிலும் நிலைநிறுத்துவீராக. நமக்கான இலக்கு சுற்றுப்பாதை அல்ல. இறைவனுடைய வழிமுறை சுற்றுப்பாதை அல்ல, சுற்றி சுற்றி வருவதல்ல. குளிர்காலத்திற்கு உங்கள் மனம் வேறு மாதிரி இருக்கும், வெயில் காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், பனிக்காலத்தில் மட்டும் இல்லை. மனம் என்றும் ஒரு போல் தான் இருக்கிறது. உங்கள் உடல் தான் மாறுபடுகிறது. உருவத்திற்குத்தான் சுற்றி வரக்கூடிய இவருடைய வேதத்தின் விளக்கங்கள்லாம் சுற்றுப்பாதை, வாழ்க்கை சக்கரம் என்று வேதம் நமக்கு நேர்வழி பாதை அறிவிக்கின்றது. உம் பார்வை நேர் வழியின் பக்கமே இருக்கட்டும், சுற்றி வரும் பாதை அல்ல நேர்வழி பாதை. சுற்றி சுற்றி வருவதல்ல, வாழ்க்கை சக்கரம் அல்ல. உருவத்திற்குத்தான் இவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மனம் ஒரு நேர்பாதையில் இருக்கிறது எப்பொழுதும், எல்லையில்லாத பாதை அது. அதில் நிலை நிறுத்துவீராக. என் வாழ்க்கை இதுவரை சுற்றி கொண்டே இருந்தது, எப்பொழுது இறைவன் அறிவிக்கின்றான், நிலைத்திருப்பீராக, நேர் வழியின் மீது நிலைத்திருப்பீராக. அது சுற்றி வரக்கூடிய பாதை அல்ல. சுற்றி வரக்கூடிய பாதை நீங்கள் அறிந்தது. ஒரு முறை சுற்றிட்டீங்கன்னா தெரியுமே அடுத்தது அடுத்து என்ன இருக்குன்னு தெரியுமில்ல உங்களுக்கு. இறைவன் மறைத்து வைத்திருக்கின்றான். அடுத்த நிகழ்வு உங்களுக்கு என்ன நிகழ்வு நீங்கள் அறிய மாட்டீர்கள். இது நேர்வழி பாதை, சுற்றுப்பாதை அல்ல, வாழ்க்கை சக்கரம் அல்ல. அறிந்து கொள்ளுங்கள், இது நேர்வழி பாதை. ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் உள்ளட்சத்தோடு உங்கள் இறைவனை நோக்கியவர்களாக. சுற்றுப்பாதையில் உங்களுக்கு தெரிஞ்சிருமே, அப்போ நீங்கள் கடவுள் ஆகிட்டீங்களே. அப்புறம் உங்களுக்கு தான் தெரியுமே, பத்து ரூபா சுற்றிட்டேன் நான், இன்னும் தெரியுமா எனக்கு என்னன்னு தெரியுமே, அப்புறம் கடவுள் எனக்கு எனக்கு எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குது, எங்கே என்ன இருக்குது எல்லாம் தெரிஞ்சிருமே எனக்கு. அப்புறம் உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு இல்லையா? இவர் வாழ்க்கை சக்கரம் என்று கூறிக்கொண்டு உங்களை அதோ பக்கம் திரும்புகிறார்கள். இவர் தான் குரு, இவர் சத்குரு, இவர் பெரிய குரு, இவர் மகான், இவர் இவர் ரிஷி, இவர் முனி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவளை சுற்றி சுற்றி வர சொல்கிறார்கள். அவ்வாறு அல்ல, உங்கள் இறைவனை நேர்பாதை நீங்கள் சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு க்ஷணமும் உங்களுக்கு புதியது, மறைக்கப்பட்டிருக்கிறது, வெளிப்படும். எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உங்களுடைய உள்ளட்சம் தான் உங்களை தீர்மானிக்கின்றது, உங்களுக்கு வழிகாட்டுகிறது. இது நேர்வழி பாதை, இறைவனுடைய பாதை. அதில் நிலைத்திருங்கள் என்று கூறுகின்றான். நான் அறியாதது, அதன் காரணமாக என் இறைவனை நான் நோக்கியவனாக, அறிந்ததற்கு என் இறைவன் தேவையில்லை என்று கூறிவிடுவேன். நான் அறியாதது மறுமை மறைக்கப்பட்டிருக்குது, அடுத்த நொடி நான் அறியாதது. இது நேர்வழி பாதை, சுற்றுப்பாதை அல்ல. நிலைத்திருங்கள் என்று இறைவன் இப்பொழுது எனக்கு அறிவிக்கின்றான். நான் எதன் மீது என்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும் என்றது. சுற்றுப்பாதை நான் விளக்குகின்றேன். என் இறைவன் அறிவித்த நேர்வழியின் மீது நிலைத்திருக்க வேண்டும் என்று என் இறைவனிடமே நான் பொறுப்பை ஒப்படைக்கின்றேன். என் மனம் லேசாக வேண்டும். பொறுப்பை ஒப்படைக்கும் போது என் மனம் லேசாக வேண்டும். லேசாகவில்லை என்றால் வாயில் சொன்னேன், ஆனால் கொடுக்கவில்லை, ஒப்படைக்கவில்லை என்று அர்த்தம். என் இறைவனம் ஒப்படைத்து விட்டேன் என்றால் என் மனம் லேசாகிறது. என் மனம் இன்னும் கனமாக இருக்கிறது, நான் இறைவனை ஒப்படைக்கவே இல்லை.
நான் நேர் வழியிலும் இல்லை. ஏன் ஒப்படைக்கவில்லை? எனக்கு சுற்றுப்பாதை எனக்கு தெரியும், ஆடி போயிருக்கேன், எனக்கு தெரியும் நினச்சிட்டு இருக்கேன், அதனால ஒப்படைக்கலை, சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நேர்வழி பாதையில் நான் இறைவனை ஒப்படைத்தாக வேண்டும். அப்பொழுதுதான் என் மனம் லேசாக இருக்கும். நான் அறியாதது ஒவ்வொரு க்ஷணமும் நான் அறியாதது, ஒவ்வொரு நொடியும் நான் அறியாதது. அதன் காரணமாக நான் என்னுடைய இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். இறைவன் எனக்கு வழிகாட்டுகின்றான், எனக்கு ஒப்படைத்து விடு என்று கூறுகின்றான். நிலைத்திருப்பீராக என்று கூறுகின்றான். அதனுடைய அர்த்தம் என்னிடம் கேளு என்று கூறுகின்றான் அர்த்தம். நீயே நிலைச்சிருன்னு அர்த்தம் இல்லை. பொறுமையுடன் இருங்கள் என்று கூறினால் இறைவனே எனக்கு பொறுமையை தர வேண்டும் என்று எனக்கு அறிவிக்கின்றான் என்று நான் உணர வேண்டும். பணிவிருந்தால் அவர் அறி அறிந்து கொள்வேன், பணிவில்லை என்றால் என்று சொல்லிட்டான் நானே பொறுமையாக பார்த்துக்கிறேன். அப்படி அல்ல, இறைவன் தெளிவுபடுத்துகின்றான், என்னிடம் கூறுகின்றான் என்றால் எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சு சொல்றான்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன் பெருமையின் காரணமாக. நான் உள்ளச்சத்துடன் இருந்தால் என் இறைவன் அறிவிக்கும் பொழுது நான் அவனிடம் திரும்ப வேண்டும் என்று கூறுகின்றான் என்ற அர்த்தம். பொறுமையுடன் இருங்கள் என்று கூறினால் பொறுமையை என்னுடன் கேள் என்று கூறுகின்றான் என்ற அர்த்தம். பொறுமை வேண்டும் என்று கேள் என்ற அர்த்தம். முற்றிலும் நிலைத்திரு இருப்பீராக. எதில் அல்லாஹ் மனிதர்களை படைத்தானோ அதுவே நேர்வழியாகும். உங்கள் மனதில் என்ன எண்ணத்தை அவன் ஏற்படுத்தினானோ அது நேர்வழி, அது நீங்கள் அறியாதது. அவனிடம் திரும்பியவர்களாக, அவனையே முன்னோக்கியவர்களாக வாழ்ந்து வாருங்கள். உங்களுடைய ஒவ்வொரு தேவைக்கும் அவன் மட்டும்தான். ஆனால் நீங்கள் கூறுகின்றீர்களோ, அவன் படைக்கின்றான் அவன் தனி, இவன் காக்கின்றான் இவன் தனி, இவன் அழிக்கின்றான் இவன் தனி, இவன் மழை தருகின்றான் இவன் தனி, இவன் பூமியை விளைச்சல் தருகின்றான் இவன் தனி என்று ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் அவனுடைய ஒவ்வொரு படைப்பினங்களையும் தனித்தனியாக நீங்கள் கடவுளாக ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அழகாக காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, பேப்பரு அவர்கிட்ட போய் கேளுங்க, எழுதுறதுக்கு இவர்கிட்ட போய் கேளுங்க, கட்டுறதுக்கு இவங்ககிட்ட போங்க, வாங்குறதுக்கு அவன்கிட்ட போங்க, கொடுக்குறதுக்கு அவன்கிட்ட போங்க, ச டவுட்டுக்கு அங்கே போங்க. இன்னும் பத்து இடத்துல அனுப்பிச்சேன், ஏன் ஒரு இடத்துல ஒரு இடத்துல கேட்க முடியாதான்னு கேட்பீங்களா இல்லையா? இத்தனை இடத்துல இடத்துக்கு நான் போகணுமா ஒரு விஷயத்துக்காக? கேட்க மாட்டீங்களா? எது உங்களுக்கு லேசானது? ஏன் உங்களுடைய இறைவனை மட்டும் பத்து பதினஞ்சு ஆயிரம் பத்தாயிரம் முப்பத்தி மூணு கோடிகள்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எந்த விஷயத்துக்கு யார்கிட்ட போகணும் உங்களுக்கு தெரியாத கன்ஃபியூஸ் ஆயிருமே. அது தெரிய வேண்டாமா உங்களுக்கு? எனக்கு எந்த ஒன்றும் விரும்பும் போது எனக்கு அது வேண்டும். நீங்கள் ஆயிரம் டிபார்ட் கூட வச்சுக்கோங்க, நான் ஒருத்தன்ட்ட தான் பேசுவேன், அவங்கள வச்சு பேசுங்க, அப்படிதான் உங்களுக்கு விரும்புவீங்க, அதானே உங்களுக்கு லேசானது. நான் என் மனதில் எதை விரும்புகின்றேனோ அதை அறிபவன் என்னுடைய இறைவன், அவ்வளோதானே. என்ன தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை அறிபவன் என்னுடைய இறைவன். நான் அதுக்கு இந்த பேரை தேடிட்டு அலையணும், இந்த கடவுள் எங்கே இருக்காருன்னு ஏன் தேடி அலையணும்? நான் என்ன குழப்பம்னா, அப்படி இறைவன் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நீங்கள் அதை இறைவனாக்கி விட்டீர்கள், மனிதனை குழப்புகிறீர்கள், அவ்வளவுதான். அதெல்லாம் கடவுள் நீ சொல்லிட்ட, குற்றம் சொல்லிட்ட அப்படிலாம் இல்லை. எனக்கு லேசானது நான் விரும்புகின்றேன். அவன் இறைவனாக இருந்தால் அந்த இறைவன் எனக்கு, நான் ஒன்றை தான். உனக்குள்ள ஆயிரம் டிபார்ட்மெண்ட்டு, கஸ்டமர் சப்போர்ட்டுன்னு ஒருத்தர் வச்சுருங்க, அவர் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் துணை துணையில் இருக்கட்டும் இல்லையா? ஒரு கடவுள்னா சொல்ல, என்னுடைய தேவை தான் அறிவிக்கிறேன். இப்போ என்னுடைய தேவைகளை நான் விரும்பும் பொழுது அறிந்து கொள்பவனே நான் இறைவன். அவன் யார் என்றாலும் எனக்கு தேவையில்லை. என் தேவைகள் எனக்கு நிறைவேகிறது நிறைவேறுகிறது. எனக்கு வழி என் மனதில் எனக்கு தெளிவாகிறது, இவ்வளவுதான். அவர் கூடிக்கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் தெளிவடையும் போது அவர்கள் மாறுவார்கள். அவர்கள் மீது குற்றமல்ல, அவர்கள் குறையும் அல்ல. எனக்கு என் இறைவன் அறிவிக்கும் பொழுது லேசானதை நான் காண்கின்றேன், அவ்வளவுதான். என் தேவைகளை நான் ஒரு இறைவனாக பிரித்து கொள்ளவில்லை. பிரித்து கொண்டு இருக்கிறார்களே அவர்கள் தெளிவடையட்டும், அவ்வளவுதான், குற்றமில்லை. அவர்களுக்கு தெளிவு வரும்போது அவர்கள் அறிவார்கள். அந்த மயக்கத்திலிருந்து நான் விடுபடுகின்றேன், அவ்வளவுதான். என் இறைவனை பலவாறாக பிரித்திருக்கிறார்கள், ஒவ்வொன்றும் இறைவன் என்று கூறுகிறார்கள், எனக்கு கூறியிருக்கிறார்கள். நான் தெளிவடைகின்றேன், என்னுடைய தேவையின் பாதையில் நான் திரும்புகின்றேன், என் தேவை நிறைவேற வேண்டும், அவ்வளவுதான். அந்த பேரிலை விட்டும் நான் விலகின்றேன், என் தேவையில் என்னுடைய தேவையின் பால் வருகின்றேன். படைத்தல் ஒரு தேவை, என்னுடைய தேவை. காத்தல் என்னுடைய தேவை. ஒன்றை என்னுடைய என்னிடம் இருக்கக்கூடிய தீமைகள் நீங்க வேண்டும், அழிய வேண்டும் என்பது என்னுடைய தேவை, அவ்வளவுதான். ஒவ்வொன்றும் தனித்தனியாக அல்ல, அனைத்தும் என்னுடைய தேவையாக இருக்கிறது. இப்பொழுது எனக்கு அறிவிக்கப்படும் போது என்னுடைய தேவை என்னவாக இருக்கின்றது என்பதை மட்டும் நான் காண்கின்றேன். உங்கள் மீதும் குற்றமில்லை, நீங்கள் பிரித்து வைத்திருக்கும் மீதும் எனக்கு எனக்கு எந்த குற்றமும் இல்லை. தெளிவடையும் போது நீங்கள் அறிவீர்கள். உங்களுடைய எந்த வாதமும் இல்லை, எந்த தர்க்கமும் இல்லை, உங்களை குறை கூறவும் இல்லை. நான் அதை எனக்கு எளிமையானதாக எது என்ன என்று நான் காண்கின்றேன், அவ்வளவே. இறைவன் இறைவனை நான் பிரித்துக் கொள்ளவில்லை. இறைவனாக நீங்கள் கூறிக்கொண்ட ஒவ்வொன்றையும் என்னுடைய தேவைகளாக நான் காண்கின்றேன். அந்த தேவைகள் என்னுடையது என்று காண்கின்றேன். அந்த தேவை எனக்கு நிறைவேற வேண்டும், அவ்வளவுதான். என்னுடைய இலக்குகளையும் எனக்கு அறிவிப்போனை அறிவிக்கக்கூடிய அந்த விருப்பத்தை நான் காண்கின்றேன், அவ்வளவுதான். நீங்கள் பிரித்து கொண்டிருக்கிறீர்கள், தெளிவடைய வேண்டும் என்ற தேவை உங்களுக்கு உருவாகும் பொழுது அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். உங்களுடைய தேவை என்ன என்பதை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். அவன் எனக்கு தெளிவுபடுத்தும் பொழுது நான் அதை விரும்புகின்றேனா என்று பார்க்கின்றான், அவ்வளவுதான். மறுபடியும் நினைவுபடுத்துகின்றான், மறுபடியும் நினைவுபடுத்துகின்றான். பொறுமையாளன், சகித்துக் கொள்பவன், என்னை உயர்த்துபவன், ஒரு நிலையில் விட்டு வைக்க நாடாதவன். அவ்வாறு நான் அவனை காண்கின்றேன். அந்த ஒவ்வொன்றும் என்னுடைய தேவை. அவன் அவன் என்று கூறும்போதெல்லாம் அதனுடைய தேவை என்று நான் காண்கின்றேன். அவன் என்ற சொல் எதன் காரணமாக வருகிறது? பல காலமாக எனக்கு சொல்லிக் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளியே பேசும்போது அது தேவையாக இருக்கிறது, நான் உணரும்போது அது தேவையில்லை, எனக்குள் அது தேவையில்லை.
அவன் என்ற பெயர்கள் எனக்கு தேவையில்லை, என்னுடைய தேவைகள் மட்டும்தான். அந்த பெயர் எனக்கு தேவையில்லை, என்னுடைய தேவைகளாக நான் காண்கின்றேன். எல்லா கடவுள்களும் என்று கூறிக்கொண்டிருந்த அனைத்தும் ஒன்றாக ஆகிறது. என்னுடைய தேவையாக மாறும் பொழுது ஒன்றாகிறது, உருவமே நீங்குகிறது. என்னுடைய தேவையாக வரும்போது அந்த உருவமே நீங்குகிறது. அனைத்து உருவங்களும் நீங்குகின்றன, அதனுடைய தேவையாக ஆகின்றது. நிறைவேற்றக்கூடிய ஒன்று இருக்கிறது என்று நான் அறிகின்றேன், அதை தவிர இல்லை என்பதையும் நான் அறிகின்றேன். அல்லாஹ் எதில் அல்லாஹ் மனிதர்களை படைத்தானோ, என்ன தேவையில் படைத்தானோ, எனக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, படைக்கப்படுகிறேன், நான் அதை விரும்புகின்றேன். இப்பொழுது அந்த எனக்கு தேவையாக ஏற்பட்ட அந்த படைத்தலை, எனக்கு படைக்கப்பட்ட அந்த தேவையை காக்கவும் வேண்டும், நான் அதை விட்டுவிடக்கூடாது. என்னுடைய அறிவு தீண்டி அதில் கேடு கேடாக மாறும் பொழுது அது அழிக்கப்படவும் வேண்டும். என்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக எனக்கு தெளிவுபடுத்த தெளிவுபடுத்த நான் அறிந்து கொள்கின்றேனா, என்னுடைய குறைகளை அறிந்து கொள்கின்றேனா? என்னுடைய குறைகளை நான் அறிந்து கொள்ளும் போதெல்லாம் கேடுகள் நீங்குகின்றன, அழிக்கப்படுகின்றன, நான் படைக்கப்படுகின்றேன். பின்னர் அதை பாதுகாப்பதற்கும் அவனிடமே நான் தேடுகின்றேன். அந்த தேவையின் மீதே நான் நிலைத்திருக்க விரும்புகின்றேன். ஒவ்வொன்றும் அதுவே நேர்வழியாகும், சுற்றுப்பாதை அல்ல, அது நேர்வழி. என் மனதில் அறிவிக்கப்படக்கூடிய அந்த செய்தியின் மீது நான் நிலைத்து நிலைக்க வேண்டுமென்றால் நீங்கள் கொடுத்தால்தான் நிலைப்பீர்கள். எந்த தேவை உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ நீங்கள் அதை அடையும் பொழுது இப்பொழுது கொடுக்கின்றீர்கள், இப்பொழுதுதான் நிலைப்பீர்கள். எப்படி இன்னொன்றும் எனக்கு அறிவிக்கப்படுகிறது, எனக்கு கிடைத்தவற்றில் ஒவ்வொன்றிலிருந்தும் நான் கொடுப்பவனாக இனியும் எனக்கு உண்டு என்று எண்ணம் கொள்ளும்போது நேர்வழியில் இருக்கின்றேன், அல்லது நான் நேர்வழியை விட்டுவிட்டு சுற்றுப்பாதையில் ஆகிவிட்டேன் அர்த்தம். வாழ்க்கை சக்கரத்தில் வந்துவிட்டேன் அர்த்தம். சக்கரத்தில் இல்லை, நீங்கள் நேர்வழியில் நிலை நிலைத்திருங்கள். உங்களுடைய இறைவன் அறிவிக்கின்றான். அல்லாஹ்வின் படைத்தலில் எந்த மாற்றமும் இல்லை, சுற்றுப்பாதை அல்ல, அவன் படைத்து கொண்டே இருக்கின்றான். பத்து வருஷம் படைச்சிட்டேன், ஒரு வருஷம் நான் விட்டுறேன், நீங்கள் அதில் வச்சுட்டே வாழ்ந்துட்டு வாங்க, அப்படி இல்லை. ஒவ்வொரு நொடியும் உங்களுடைய செல்களும் உங்களுக்கு உதாரணம். உங்களுடைய உடலில் ஒவ்வொரு செல்களும் புதிதாக படைத்துக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதே செல் இல்லை, எப்பயுமே ப்ரொடக்ஷன் தான், ரீப்ரொடக்ஷன்லாம் கிடையாது. எப்பயுமே ப்ரொடக்ஷன் தான் அவங்ககிட்ட வந்து. உங்களுக்கு நீங்கள் சொல்லிக்கிறீங்க ரீப்ரொடக்ஷன் சொல்லிட்டு, there is no reproduction, எல்லாமே ப்ரொடக்ஷன் தான் புதுசாக. அவனிடம் அவனை படைத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அவன் படைத்து கொண்டே இருக்கின்றான் ஒரே நேர்வழியின் மீது. நம்முடைய தேவைகளை தொடர்ச்சியாக படைத்து கொண்டிருக்கின்றான்.
ஆல்ரெடி இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கலாம் கிடையாது. புதுசாக படைச்சிக்கிட்டே இருக்கான் உங்களுக்கு நேர்வழி. அவன் படைத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அவனுக்கு எந்த சோர்வும் இல்லை, அதற்காக உங்களுடைய தேவையும் அவனிடம் இல்லை. நீங்கள் அவனுக்கு தர வேண்டியது ஒன்றும் இல்லை. உங்களுக்குள் நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்கள். எதற்காக எதற்காக கொடுக்க சொல்கின்றான்? என் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டால் கொடுங்கள். படைப்பவன் நான். பணிவிருந்தால் நீங்கள் கொடுப்பீர்கள். என்னுடையது என்று கூறிக்கொண்டு நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள். இது உங்களை சாத்தானாக மாற்றிவிடும், கேடாக மாற்றிவிடும், கெட்டதாக மாற்றிவிடும். அதன் காரணமாக அவனை தவிர இல்லை என்று கூறுகின்றான். நம்பிக்கை கொள்ளுங்கள், இப்பொழுது கொடுங்கள், நீங்கள் உயர்ந்து வருவீர்கள். நின்று விடுவீர்கள் இல்லை என்றால் நின்று விடுவீர்கள். ஓல்ட் is gold எல்லாம் கிடையாது, ஓல்டே கிடையாது. There is no old. எல்லாமே நியூ தான் அவங்ககிட்ட. நேர் வழியில் எல்லாமே நியூ. உங்கள் வாழ்க்கை சக்கரத்தில் எல்லாமே ஓல்டு தான். ஏன்னா பார்த்தே திருப்பி வந்துட்டு இருப்பீங்க இல்லையா? அது விளங்கிச்சுன்னா, நான் சின்ன வயசில் ரொம்ப நல்லா இருந்தேன், இப்போ இப்படி ஆகிட்டேன் அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. நீங்கள் இப்போ நல்லா தான் இருக்கீங்க. எத்தனை வயசுல நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க. நீங்கன்னு சொன்னது உங்கள் மனசு, இந்த உடம்பு கிடையாது. நீங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது பெரியவங்களை பார்த்துட்டு வயசாகிடுச்சு கிழவன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வயசுக்கு நீங்கள் வரும்போது, ஒவ்வொரு வயசுல நீங்கள் வரும்போது உங்கள் மனசை நீங்கள் கவனிங்க. உங்களுக்கு எந்த மாற்றமும் அதில் இல்லை. நீங்கள் சிறு வயதில் எப்படி இருந்தாலும் அப்படி தான் இருக்கிறீர்கள். உங்களாம் பெரியவங்கன்னு சொல்கிறீங்க. அந்த வயசுக்கு நீங்கள் வரும்போது எல்லாரும் உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியுது. உங்கள் மனசு எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்குது வாழும் காலம் முழுவதும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு அவ்வாறு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் பிரித்து பிரித்து, என்னுடைய மொழியின் விசாலம் பெரிது, மொழி மிகவும் செவ்வையானது அப்படின்னு சொல்லி பெருமை கொண்டு நீங்கள் உங்களை பிரிச்சுட்டு குழம்பி போயிடுறீங்க. அவ்வளோதான், குழப்பத்தில் ஆள்றீங்க. தெளிவடைவதற்கு பதிலாக குழப்பத்தில் ஆள்கின்றீர்கள். உணர்வு பெற்றால் உங்களை வார்த்தைகளை குறைப்பீர்கள். அப்புறம் எதுக்கு மொழி ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்கிறீங்க? நிறைய எங்கள் எங்கள் மொழியில் எக்கச்சக்கமான வார்த்தைகள் இருக்குது. தெரிஞ்சு என்ன செய்ய போகிறீங்க? புரியணும் இல்லையா? புரிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? சுருக்கமாக பேசுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? இல்லையா? நீங்கள் ஒருத்தரை மதிக்கிறீங்க, அவர் உங்களை மதிக்கிறாரு, பார்க்குறீங்க, லேசாக ஒரு சிரிப்பு மட்டும் தான் அப்படின்னா வாங்கன்னு அர்த்தம். சபையோர்களே, பெரியோர்களே, ராஜாதி ராஜாமார்களே இப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லை இல்லையா? ஒரு சின்ன சிரிப்பு வர உங்களுக்கு வரவேற்கிறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதானே? இல்லை ஒரு பார்வை கூட போதும் இல்லையா? நீங்களும் அவர்களை மதிக்கிறீர்கள், அவரும் உங்களை மதிக்கின்றார். இப்பொழுது இது போதுமானதாக இருக்கிறது. மதிக்கவில்லை, என்னை சரியாக கூப்பிடவில்லை, வெற்றிலை பாக்கு தரவில்லை, கம்பளம் விரிக்கவில்லை என்றால் குறை சொல்வீர்கள். மொழிகளில் அதையெல்லாம் சொல்லி எனக்கு இதெல்லாம் செய்யலைன்னு சொல்வீங்க. உங்கள் வார்த்தை எதற்கு பயன்படுகிறது என்று பாருங்கள்.
விளங்கி கொண்டால் உங்களுக்கு வார்த்தையே தேவையில்லை, உணர்வு போதும். அப்புறம் என்ன மொழி, பெரிய மொழி, சின்ன மொழி, வெகு நீண்ட காலம் இருக்கக்கூடிய மொழி, இதில் என்ன பெருசு இருக்கு, என்ன இருக்கு? நன்மை செய்கிறதா? நன்மைக்கு நீங்கள் அதை பயன்படுத்துகிறீர்களா? அவ்வளவுதானே இல்லையா? எந்த மொழியும் நான் குற்றம் சொல்ல மாட்டோம். பத்து பேர் தான் பேசுகிறாங்க, ஆனால் என்ன தப்பு? ஒரு கோடி பேர் பேசுகிறாங்க, என்ன என்ன பெருமை அதில்? என்ன பெருமை இருக்கு? நன்மை செய்கிறதா தானே வேணும், நன்மை தானே விரும்புகிறீங்க. இதில் என்ன பெருமை இருக்குது? ஜாதியில் என்ன பெருமை, மொழியில் என்ன பெருமை? அப்படி ஒன்று இருக்கா? அது இன்னொரு நாள் பேசலாம். அது அல்லாஹ்வின் படைத்தலில் எந்த மாற்றமும் இல்லை. இதுவே நிலையான மார்க்கமாகும். பாதை நேர்வழிதான் நிலையான மார்க்கம், சுற்றுப்பாதை அல்ல. நேர்வழி ஒவ்வொருத்தருக்கும் தனி வழி. நேர்வழி என்பது ஒவ்வொருத்தருக்கும் தனி வழி. எனக்கு ஒரு வழி, என் மனைவிக்கு ஒரு வழி, என் பிள்ளைக்கு ஒரு வழி, என் பெற்றோருக்கு ஒரு வழி, என் சகோதரர்களுக்கு ஒரு வழி. நன்மையின் வழி இது ஒவ்வொன்றும் தனித்தனியானது. அதனால் எந்த நெருக்கடியும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே இதுக்கு போனால் கூட போட்டி தான் இல்லையா? ஆனால் இறைவனுடைய பாதையில் எந்த போட்டியும் இல்லை. நேர்வழி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான வழி, எந்த போட்டியும் இல்லாத வழி, விசாலமான வழி. தனி வழி என்பது விசாலமான வழி இல்லையா? நீங்கள் மட்டும்தான் பயணம் பண்ண போறீங்க, நெருக்கடியே கிடையாது உங்களுடைய பாதை. இது நேர்வழி. கூட்டமாக எல்லாம் போகிறது இல்லை, அது நேர்வழி அல்ல. இதுதான் நிலையான மார்க்கம். நீங்கள் தனித்து பயணம் செய்வதுதான் நிலையான மார்க்கம். கூட்டம் கூட்டமாக போகிறது நிலையானது இல்லை. கொஞ்சம் இன்னொரு கூட்டம் பெருசாக என்ன ஒரு அந்த கூட்டம் சரியாக இருக்கும்னு அப்படி வழியாக அப்படி போயிடுவீங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருப்பீங்க நீங்கள். நேர்வழி என்பது நீங்கள் தனித்து, நீங்களும் உங்களுடைய நன்மையும், உங்களுடைய இறைவனும் என்றால் நன்மை என்ற அர்த்தம். நீங்களும் உங்களுடைய நன்மையும் தனித்து பயணம் செய்வதுதான் நேர்வழி. நன்மை என்பது உங்களுடைய இறைவன் அவனிடமிருந்து வருவது என்று அர்த்தம். ஆனால் மனிதரில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள். கூட்டம் கூட்டமாக ஆகிட்டாங்க, அதனால பெரும்பாலோர் இவர்கள் வேதத்தை படிப்பதே இல்லை, உச்சரிக்கிறார்கள், அந்த மொழி இவர்களுக்கு புரியாது எவரொருவரும். ரெண்டாவது, மொழி புரிந்தாலும் இதை புரிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்டு படிக்கிறார்கள், அவ்வளவுதான். இதை படித்தாலே நன்மை என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இறைவன் கூறுகின்றான், நீங்கள் தெளிவு பெற வேண்டும் என்று கூறுகின்றான். இவர்களோ படித்தால் போதும் என்றீர்கள். அப்படின்னா படிக்க தெளிவு பெற வேண்டிய அவசியம் இல்லை, படிக்க தெரியாது, அவர் சொல்லுவார், நீ கேட்டுக்கோ, என்ன சொன்னாலும் கேட்டுக்கோன்னு அர்த்தம் இல்லை. இது நேர்வழி அல்ல. தெளிவாக இருக்கா? புரியுதா? எந்த அளவுக்கு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கோ வாழ்க்கையாக வாழணும்னு விரும்புவோம், அவ்வளோதான். இப்படி இப்படி செய்ய போகிறேன், இப்படி இப்படி செய்ய போகிறேன்னு திட்டம் போடாதீங்க. ஏன்னா அடுத்த நொடி புதியது, நாம் அறியாதது, படைக்கின்றான் அவன், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை விளங்கி கொண்டால் ஏற்றுக்கொண்டோம், இவ்வளோதான்.
எதெல்லாம் எனக்கு குறை இருக்குன்னு நான் அறிகிறேன். கேட்கும்போதே, வேதத்தை நான் படிக்கும்போதே அல்லது அதை கேட்கும்போதே எல்லாம் என்ன குறையெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நான் அதை நான் அறிஞ்சு கொள்கிறேன். என் இறைவன் அதை வேண்டுதலாக எடுத்துக்கொள்கின்றான். நான் இன்னும் என்ன வேணும்னு கூட கேட்கல, ஆனால் கேட்கும்போது படிக்கும்போது என்னுடைய குறைகளை நான் காண்கின்றேன். இதுவே வேண்டுதலாக என் இறைவன் ஏற்றுக்கொள்கின்றான். அதனால் அவன் இறைவன். இறைவன்கிறத என்ன சொல்கிறோம்? நன்மைன்னு நம்ம அறிகிறோம், நன்மைன்னு அறிகிறோம். அந்த நன்மையை தவிர இல்லைன்னு அறிகிறோம். இறைவன் இறைவன் நம்ம சொல்லி பழக்கப்பட்டேன்னு அந்த வார்த்தை வந்துகிட்டு இருக்குது. மறுபடியும் குழம்பாங்க, எங்கள் கடவுள்லாம் உயர்ந்த கடவுள்லாம் ஆக்கிறாங்க அப்படி சொல்லாதீங்க, அப்படி நினைக்காதீங்க. அப்படி சொல்லும்போது இன்னொருவர் இல்லை என்னுடைய கடவுள் தான் பெருசுன்னு சண்டைக்கு வருவார். சண்டை அல்ல நம்முடைய நம்முடைய வாழ்க்கை. நான் அறிந்து கொள்வது, தனித்தனியாக அறிந்து கொள்வது. நான் அறிந்து அறிந்து கொண்டதை வாழ்க்கையில் நான் காணும்போது மற்றவர்களுக்கு அது சாட்சியாக அமையும் பொழுது என் குடும்பத்தார்களும் அதை சாட்சியாக கண்டால் அவர்களுக்கு அது வழியாக இருக்குமே தவிர நிர்பந்தம் இல்லை. இப்பொழுது ஒரு பந்தத்தை ஏற்படுத்துகின்றான் நம்ம நம் மீது, நமக்குள் ஒரு பந்தத்தை அவன் ஏற்படுத்துகின்றான். அறிந்ததன் காரணமாக ஒரு பந்தத்தை ஏற்படுத்துகின்றான். என்ன அறிந்து கொண்டோம்? சாட்சியை அறிகின்றோம், சாட்சியை காண்கின்றோம். ஒவ்வொருவரிடமும் ஒரு சாட்சி இருக்கிறது. அவர்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அது நினைவு வருகிறது, அவ்வளவுதான். என்ன நினைவு வருது? எனக்கு நானும் நேர் வழியில் இருக்க வேண்டும் என்று. அதை எனக்கு வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல, நான் நேர்வழியில் இருக்க வேண்டும் என்று என்னுடைய தேவையின் பக்கம் நான் திரும்புவதற்கு அது சாட்சியாக இருக்கிறது. எந்த போட்டியும் இல்லை.